கிளிநொச்சி ஆரம்ப வித்தியாலயத்தினுடைய மாணவி ரெயிஸ்டிகாவினுடைய அபரிவிதமான நடன ஆற்றல் உலக சாதனையாக பதிவாகி இருக்கின்றது. பல மேடைகளை களங்காண வைத்திருக்கிறது. 8 வயது நிரம்பிய இந்த திறமை தொடர்ச்சியாக 3 மணித்தியாலங்கள் கிளிநொச்சி மண்ணுக்கு கிடைக்கப் பெற்றிருக்கின்ற மாபெரும் கொடையாக.
ரெஜிஸ்டிகா வாழ்க பல்லாண்டு.
ராபா உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை நாட்டு தூதுவர்.
நான் ரேஸ்டி அவர்களை.
எங்களுடைய மண்ணிலே ஒரு புதுவிதமான நிகழ்வொன்றை நாங்கள் சந்திக்கிறோம் என்றால் அது ரெஜிஸ்டிகா அவர்களுடைய இந்த
சாதனையாளராக மாறியிருக்கிறார்.
கிளிநொச்சி ஆரம்ப வித்தியாலயத்தினுடைய மாணவி ரெயிஸ்டிகாவினுடைய அபரிவிதமான நடன ஆற்றல் கடந்த 6/9/2025 ஆண்டு கிளிநொச்சி மண்ணில் உலக சாதனையாக பதிவாகி இருக்கின்றது. கிளிநொச்சி மண்ணினுடைய புதல்வி ரெயிஸ்டிகாவினுடைய இந்த அபரிவிதமான திறமை பல மேடைகளை களங்காண வைத்திருக்கிறது. 327 மேடைகளில் 700 வரையான நடன நிகழ்வுகளை அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கிளிநொச்சி மண்ணினுடைய புதல்வி ரெயிஸ்டிகாவினுடைய இந்த திறமை. இந்த வகையில் இந்த மாணவி, இந்த மண்ணினுடைய புதல்வி ரெயிஸ்டிகாவுக்கு கிளிநொச்சி மக்கள், இந்த கிளிநொச்சி மண்ணினுடைய மைந்தர்கள் அனைவர் சார்பாகவும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திறமைமிகு 8 வயது நிரம்பிய இந்த சிறுமி, எங்கள் கிளிநொச்சி மண்ணினுடைய புதல்வி ரெயிஸ்டிகாவினுடைய இந்த திறமை தொடர்ச்சியாக 3 மணித்தியாலங்கள் அரங்கை அலங்கரித்து உலக சாதனையாக பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த சிறுமியினுடைய திறமை கிளிநொச்சி மண்ணுக்கு கிடைக்கப் பெற்றிருக்கின்ற மாபெரும் கொடையாக நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறான கலையாற்றல் எங்களுடைய மண்ணுக்கே உரித்தான இந்த திறமைகள் தொடர்ச்சியாக வெளிக்கொணரப்பட வேணும். எங்கள் கிளிநொச்சி மண்ணினுடைய புதல்வியினுடைய கலையாற்றல் மேலும் மேலும் வளர்ந்து கிளிநொச்சி மண்ணினுடைய பெருமை உலகறியச் செய்ய உங்கள் அனைவரிடமும் வேண்டுகோளாக விடுத்து தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியோடு இணைந்திருங்கள். ரெஜிஸ்டிகாவினுடைய அந்த சாதனை நிகழ்வுகள் தொடர்பான காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி.
சிவபதம் தொட்டாள். காற்றும் வீசிட, பூக்கள் விரிந்திட, கலைமனங்கள் மகிழ்வுடன் இதயங்கள் வாழ்த்துதே. ரெஜிஸ்டிகா வாழ்க பல்லாண்டு. செந்தமிழ் மொழி கொண்ட எழில்நகர் மண்ணாகும். கலையோடு நடனமேள ஆனந்த தெய்வீகம் சங்கீத சங்கமம் ஆனந்த கோலாக.
களி நடமாடிய காளி காளி மகாகாளி, ஈசன் மார்பினில் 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 களி நடமாடிய காளி காளி மகாகாளி.
காளி காளி மகாகாளியே ஆடி ஆடி வா நாடி நடனமாய் காளி காளி மகாகாளி ஆடி ஆடி வா நாடி நடனமாய் காளி காளி மகாகாளியே காளி காளி மகாகாளி ஈசன் மார்பினில் களி நடமாடிய காளி காளி மகாகாளி ஈசன் மார்பினில் களி நடமாடிய காளி காளி மகாகாளி காளி காளி மகாகாளி காளி காளி மகாகாளி ஈசன் மார்பினில் நடனமாடிய காளி காளி மகாகாளி ஈசன் மார்பினில் களி நடமாடிய காளி காளி மகாகாளி ஈசன் மார்பினில் களி நடமாடிய காளி காளி மகாகாளி. தாயே உக்கிர கோபத்தை மாற்றிவிட்டு அம்மா அருளாடி வந்திடம்மா தாயே அம்மா என்றழைப்பில் அருள் கொடுத்தாயே தாயே தாயே. சாந்தம் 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 சாந்தம்.
வணக்கம். ஜோகதாசன் ஜூட் நிமலன், ராபா உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை நாட்டு தூதுவர். இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் ரஜிஸ்திகா 8 அகவை நிரம்பிய சிறுமியுடைய உலக சாதனை நிகழ்வு இன்றைக்கு கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறோம். நடன பாரம்பரிய முறையில் உலக சாதனை நிகழ்வு, உலகத்தின் முதல் உலக சாதனை நிகழ்வு இந்த நிகழ்வு, இலங்கையின் முதல் உலக சாதனை நிகழ்வு, கிளிநொச்சி மாவட்டத்தில் அரங்கேற முதல் உலக சாதனை 3 நிகழ்வாக பார்க்குறோம். உலகத்தினுடைய உலக சாதனை நிகழ்வு, இலங்கையின் உலக சாதனை நிகழ்வு, கிளிநொச்சி மண் என்ற உலக சாதனை நிகழ்வாக பார்க்குறோம். ராபா உலகத்தில் நிறைய நூற்றுக்கணக்கான உலக சாதனை புத்தக அமைப்புகள் இயங்கி வருது. அதுக்குள்ள இலங்கைக்குள்ள தளம் அமைச்சு உலக சாதனை இதுகளை செய்து கொண்டு வர்றது ஒன்று சோழன், மற்றது ராபா. அந்த வகையில் ராபாவுடைய மூன்றாவது உலக சாதனையாக இந்த நிகழ்வு இன்றைக்கு அரங்கேறி கொண்டிருக்குது. 3 மணித்தியாலயம் நடன பாரம்பரிய முறையில் நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிய ஒரு சில நிமிடங்களில் அவருடைய சாதனை முடிவுக்கு வர இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நான் பிரேஸ்டியா அவர்களை கிளிநொச்சியில் அமைந்துள்ள சிரண்டிப் நுண்கலை கல்லூரியில் நடனம் பயிலறதுக்கு என்னோட 4 வயசுல வந்தவா. அப்போ தான் இந்த மாணவியை எனக்கு அறிமுகமானது. அன்றையிலிருந்து 4 வயசுலேருந்து தன்னுடைய இந்த பிஞ்சு பாதங்களால் நடனங்களை ஆற்றுகை செய்து வந்து கொண்டிருந்தவா. நான் இந்த மண் கிளிநொச்சி மண்ணில் உள்ள கிளிநொச்சி மாவட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட மாவட்டங்களிலும் தனது கலை நிகழ்ச்சிகளை திறம்பட செயற்பட்டு கொண்டிருந்தவா. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் போகின்ற போது ஒவ்வொரு விதமான அவாண்ட திறமைகளை நாங்கள் கண்டுபிடித்த நான் சரி அவர்களுடைய பெற்றோர் சரி கண்டுபிடித்து அவ மேலும் மேலும் வளர்க்கணும் என்றது எங்களுடைய ஆசையாக இருந்தது. அந்த வகையில் 4 வயசுல முதல் முதல் அவ நடனமயில் நாட்டியத்தரகி என்ற விருதினை சூடிக்கொண்டவா. பேந்து 5 வயதில் இசை நடனவாணி என்ற விருதினை பெற்றா. பிறகு 6 வயசானதும் மழலை மயில் நர்த்தன வித்தகி என்ற பட்டங்களை பெற்று 19/7/2025 ஆண்டு ARR கோட்டலில் பெரிய ஒரு அரங்கேற்ற நிகழ்வினை செய்து அதனூடாக இந்த உலக சாதனையை நாங்கள் நிலைநாட்டணும்னு சொல்லி ஒரு குறுகிய காலப்பகுதியில் விடாமுயற்சி, மாணவியின் விடாமுயற்சியினாலும் பெற்றோர்களுடைய விடாமுயற்சியினாலும் இந்த நிலைக்கு இந்த உச்சந்தொட்டு நிற்கிறா. இவா மென்மேலும் பல்வேறு விருதுகள் பெற்று ஒரு நாட்டிய தாரகையாக வலம் பெற வேண்டும் என்பது எனது ஆசையாக இருக்கிறது. நன்றி.
மகாகாளியே ஆடி ஆடி வா நாடி நடனமா காளி காளி மகாகாளி ஆடி ஆடி வா நாடி நடனமாய் காளி காளி மகாகாளியே காளி காளி
எங்களுடைய மண்ணிலே ஒரு புதுவிதமான நிகழ்வொன்றை நாங்கள் சந்திக்கிறோம் என்றால் அது ரஜிஸ்டிகா அவர்களுடைய இந்த பரதநாட்டியம் வர்ணம் என்கிற உருப்படியை 3 மணித்தியாலங்களில் தொடர்ச்சியாக அவர் செய்து முடிக்கின்ற அந்த மிக அற்புதமான நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அவருடைய வயசு 8 வயதுக்குட்பட்ட ஒருவர் தொடர்ந்து 3 மணித்தியாலங்கள் பரதநாட்டியத்தினுடைய மிக முக்கியமான அழுத்தம் கூடிய உருப்படியான வர்ணத்தை செய்து முடித்தல் என்பது ஒரு உலக சாதனை. அந்த மகத்தான உலக சாதனையை நிகழ்த்துகின்ற செல்வியை மனதார வாழ்த்துகிறேன். அவருடைய 600 மேடைகளுக்கு மேல் அவர் ஏறி சாதனை புரிந்த நடன நிகழ்வுகளையும் நான் பார்த்திருக்கிறேன்.
தாயே மகாமாரி திட்டமிட்டு நீ அளித்த வரம் அகர முதலில் எழுத்தெல்லாம் அடியேன் அருள் செய்த தாயே.
அம்மா தாயே அம்மா. 8 வயதை இங்கே அடைந்திருக்கிற எங்களுடைய தங்கை ஒரு உலக சாதனையாளராக மாறியிருக்கிறார். உண்மையில் 327வது மேடைகளை கண்டு 700 நடனங்களை செய்து இன்று உலக சாதனை படைத்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் இது ஒரு பிரமாண்டமான ஒரு விழாவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அண்மையிலே தான் அரங்கேற்றம் செய்தார்கள். ஆகவே ஒரு குறுகிய வட்டத்துள் இந்த சாதனை இங்கு படைக்கப்பட்டிருக்கிறது. சாதனை ஆட்கள் பலமல்ல, அதனுடைய ஆற்றுகை பலம்தான் முக்கியமானது. அந்த வகையிலே மிக சிறப்பாக இங்கே கலந்து